அஸ்ஸலாமு அலைக்கும் டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பர் ஹெல்த்தியான ரெசிபி பார்க்கலாமா? இந்த ரெசிபி நார்த் இந்தியா சைடு ரொம்ப ஃபேமஸ். மேத்தி பராட்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ரொம்பவே ஹெல்தி அண்ட் டேஸ்டியான ரெசிபி. வாங்க, லேட் பண்ணாமல் டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணலாமா? அதுக்கு வெந்தயக்கீரையை வெறும் லீஃப் மட்டும் பிச்சு பிச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எப்பவும் போல் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, சின்ன சின்னதாக. நம்ம வெந்தயக்கீரையை ஃபஸ்ட்டே க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இது டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே simple and easy. Kids lunch பாக்ஸுக்கு கூட இந்த இது கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கீரை இருக்குன்னே அவங்களுக்கு தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்குள்ளே என் பேபி ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்துட்டான். கீரை ரொம்ப கம்மியாகவும் போட்டுறாதீங்க. நல்ல கீரையும் மாவும் கொஞ்சம் ஈக்குவல் குவான்டிட்டியில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து 15 to 20 chapatis வர மாதிரி மாவுக்கு ஒரு பெரிய கட்டு கீரை ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஏன்னா இது வெந்தயக்கீரை ரொட்டிங்கிறதுனால கீரை இருந்தால் தான் இதோட டேஸ்ட்டே என்ஹான்ஸ் ஆகும். இதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக கடல மாவு சேர்த்துருக்கேன், பேசன் அது. அப்புறம் நமக்கு தேவையான ஸ்பைசஸ் மிளகாத்தூள், மஞ்சத்தூள். நான் மஞ்சத்தூள் இதில் போட மறந்துட்டேன், லாஸ்ட்டாக தான் போட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், கொரியாண்டர் பவுடர், அப்புறம் மெயின் இன்க்ரீடியன்ட் தயிர், அப்புறம் ஓமம், அஜ்வைன் இருக்குல்ல, அதை நல்லா கையில் உரசி போட்டுருங்க. சாரி, நல்லா தேய்ச்சி விட்டு போடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை போட்டு நல்லா ஃபஸ்ட்டு வெறும் மாவு தண்ணி ஊற்றாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இப்போ தண்ணி ஊற்றி எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்ட் டோவாக பிணைஞ்சிடணும். ரொம்ப ஹார்டாக பிணைஞ்சிட்டிங்கன்னா அப்புறம் சப்பாத்தி ஹார்டாகிடும். இந்த மாதிரி நல்லா சாஃப்ட் டோ பிணைஞ்சு ஒரு 20 minutes, 15 to 20 minutes rest விட்டிங்கன்னா நல்லா இன்னும் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். இனி நம்ம எப்பவும் போல் சப்பாத்தி நீட்டுற மாதிரி நீட்டிக்கலாம். ஆனால் இது ஓவலாக ஃபஸ்ட்டு நீட்டிட்டு இந்த மெத்தட்லேயும் செய்யலாம். இல்லை நடுவில் ஆயில் ஊற்றி நான் சப்பாத்தி எப்படி போடுவேன் உங்களுக்கு நீங்கள் எப்போவும் என் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும், அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இந்த பட்டர்ஃப்ளை மெத்தடுன்னு சொல்லுவாங்க இதை. இந்த மாதிரி பண்ணிங்கனாலும் இன்னும் ஈஸி. நடுவில் ஆயில் ஊற்றி நீங்கள் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி பண்ணிங்கன்னா சப்பாத்தி நல்லா பஃபியாக வரும், அந்த லேயர் மாதிரி வரும். அது நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் ஹார்டே ஆகாது. தேவையான அளவு ஆயில் இல்லாட்டி கீ கூட ஊற்றிக்கலாம். நான் இங்கே கீ ஊற்றல, ஆயில் தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை ஊற்றி, நான் கம்மியான ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன் இங்கே. நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். நிறையா ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதை 2 டேஸ் வரை ட்ரெயினுக்கு கூட எடுத்துகிட்டு போகலாம். ட்ரெயினுக்குலாம் குஜராத்திஸ் இதை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
சீக்கிரமாக கெட்டு போகாது. அதனால் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா ஆயில் ஊற்றி நம்ம சுட்டு எடுத்தோம்னா கெட்டு போகாது சீக்கிரம். இது சுடும் போது வீடியோ ஒரே செம வாசமாக இருக்கும். ஆல்ரெடி மேத்தி பராட்டாவோட இன்னொரு மெத்தட் நான் இந்த நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுவும் இதே மாதிரி தான், ஆனால் அதில் கொஞ்சம் இன்க்ரீடியன்ட் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். டைம் இருந்துச்சுன்னா அதையும் செக் பண்ணி பாருங்கள். ரெண்டுமே சூப்பராக இருக்கும். இதில் மெயின் இந்த மாவு பிணையும் போது தயிர் ஊற்றுறோம்னா நல்லா சாஃப்டாக வரும். இதை நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக செஞ்சுருந்தேன். அதனால இது மேத்தி பராட்டா, அது கூட ஒரு பாயில்டு எக் வச்சு தயிர் சைடிஷ். இதுக்கு தயிர் இருந்தாவே போதும். தயிர், ஊறுகாய் எதாக இருந்தாலும், மற்ற எதுவுமே தேவையில்லை, சட்னி அதெல்லாம். சும்மா வெறும் பராட்டா கூட சாப்பிட்லாம், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாவே தெரியும் இது எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக ஹாப்பியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங். Bye. Keep supporting me.